ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து முட்டை பொடி மாஸ் போட போகிறேன். இன்றைக்கி காலையில் சாப்பாடு இப்படி தான். ஸ்கூல் வேறு ஆஃப் டேயா, சரி டெய்லி இட்லி தோசை அப்படி சாப்பிட்றோம், இன்றைக்கி ஒரு நாள் இப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை பொடி மாஸ் போட போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். முட்டை வந்து ஒரு 6 முட்டை வச்சுருக்கேன். ஒரு 6 வெங்காயம் கிட்ட வெட்டிக்கிட்டேன். வெங்காயம் இன்னும் அதிகமாக போடலாம். அப்புறம் வந்து முட்டையை நல்லா கழுவி எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் உடச்சி ஊற்றி கிண்ணத்தில் வச்சுக்கிட்டேன். அந்த காலத்துலலாம் இந்த முட்டை எங்கள் அம்மாலாம் அப்படி தான் விறகு அடுப்பு யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து இந்த சாப்பாடு சட்டியில் வடிக்கும் போதே முட்டையெல்லாம் அதிலே போட்டு வேக வச்சுருவாங்க. அப்போல்லாம் வந்து தெரியலை. நான் வந்து எனக்கே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விவரம் இன்றைக்கி இருந்திருந்தால் எப்படியோ இருந்திருப்போம் அப்படின்னு நான் நினப்பேன். அப்படி போல் அவங்களுக்குலாம் தெரியல. ஆனால் இப்போயும் ஒரு சிலர் இது மாதிரி சட்டியில் வடிக்கிறவங்க வந்து போடுறாங்க, அந்த சட்டியில் போட்டு வேக வைக்கிறாங்க. அந்த மாதிரி வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் எப்படினாலும் அந்த முட்டை ஓட்டில் கிருமி இருக்கும், நம்ம கழுவிட்டு போட்டாலும். அதனால் வந்து அந்த மாதிரி முடிஞ்ச அளவு போடாட்டி நல்லாயிருக்கும். அப்புறம் வெங்காயம், கருவேப்பில்லை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கிண்டிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி கிண்டிட்டு மிளகுத்தூள் வந்து நிறைய போட்டுக்கிட்டேன். மிளகுத்தூள் வந்து ரொம்ப நல்லது, முக்கியமாக கேன்சர் வராமல் தடுக்கும், எல்லா பிரச்சனைக்கும் நல்லது. அதனால் 1/4 கிலோ மிளகே வந்து 200 ரூவா தான். நான் அதனால் 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கி நுணுக்கி வச்சுப்போம். திடீர்னு 10 ரூபா பாக்கெட் வாங்கினோன்னா இல்லாட்டி சரி இல்லை நம்ம சரி போடாட்டி பரவாயில்ல நம்ம விட்டுருவோம்ல. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம வந்து சில்லறையாக எவ்வளோ செலவழிக்கிறோம், 1/4 கிலோ வாங்கி நுணுக்கி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம்.